என்று சொல்லக்கூடிய அரக்கனானவன்
அந்த கொடி அரக்கனை அழிய வேண்டும்.
இப்போது சென்று வருவேன். தப்பாமல் அந்த நீ கொண்ட சிறையில் இருக்கும் அந்த தேவர் முனிவர்களை, சிறையில் இருக்கும் அந்த தேவர் முனிவர்களை விரைவிலே விடுவித்தால் பெறுவீர்கள். இப்போதே சென்று வருவேன். என் எதிரே யார் கிடைத்தாலும் அவர்களை கொன்று குவித்து விட்டு வந்துவிடுவேன்.
இல்லை, வேண்டாம். நீ கோப ஆவேசத்தோடு சென்று கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கோபம் குறைய வேண்டும். கோபம் குறைய வேண்டும். ஆனால் உனக்கு ஒரு திருமணத்தை செய்து வைக்க வேண்டும். திருமணத்தை செய்து வைத்து கோபத்தை திருமணம் தான் கல்யாணம்.
திருமணம் என்றால், கல்யாணம் என்றால்
இதுக்கு நான் தான் சொல்றது? நான்
உன் ஆத்திரத்தை அடக்குவதற்காகவே,
உனக்கு திருமணத்தை செய்து உனக்கு ஒரு துணை, இதோ எனக்கு துணை உன்னுடைய தாய் இருக்கிறார் அல்லவா, அதுபோன்று உனக்கு ஒரு துணை.
ஆமா துணைவி.
உண்மை
உன் அவசர புத்தியை அடக்குவதற்காகவே ஒரு அழகி துணைக்கிறேன்.
வேண்டாம். தேவேந்திரா, தேவ கோமானி, அதாவது தேவர் குறையை தீர்த்தாய்.
சுவாமி. ஆமா,
அன்று தேவர் குறையை தீர்த்தார் முருகன். அந்த முருகனுக்கு உன்னுடைய மகள் தேவியான என்று பரிசாக கொடுத்தாய்.
மகளை உண்மைதான்.
இரண்டாவது மகள் இருக்கின்றார் மந்திரமாலா. அவளை மகளை பெண்ணாக கொடுக்க வேண்டும். திருமணத்தை செய்து வைக்க வேண்டும். கோபத்தை அடக்கிய பிறகு அவர்களை கொல்ல வேண்டும்.
அப்படியா? அப்படியே ஆகட்டும். எனது இரண்டாவது மகள் இப்பொழுது அழைக்கின்றேன்.
வேல் முருகா உன்னை வேண்டியதவ புரிந்தேன் ஆண்டருள் செய்திடுவார் அருள் சரவண பவ வேல் முருகா.
வேல் முருகா உன்னை வேண்டி தவம் புரிந்தேன், ஆண்டருள் செய்திடுவாய் அருள் சரவண பவுக வேல் முருகா. தாண்டவமாடு மீசன் தனையனாக வந்தவா தண்டாயுதபாணியே முருகா. புள்ளி மயிலேறும் வள்ளி மணாளனை புலவர்கள் போற்றிடும் மெஞ்ஞான சீலனை. இறைவா
கள்ளமில்லாமல் சொல்லி
கள்ளமெல்லாம் மனதால் சொல்லி உனை தொழுவே
கள்ளமில்லாமல் சொல்லி அந்த காலம்
கந்தா கடம்பா குகார் வேல்முருகா.
வணக்கம். பூமணக்க புகழ் மணக்க பொற்பில் எழ்மணக்க இச்சபையில் வீட்டிற்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இது எந்த நாடு? இதுதான் தேவலோகம். தேவலோகம் என்று தெரிவிப்பார்கள். தேவலோகத்திலே தேவ கோமானுக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் பிறந்தவர்களுடைய பெயர்தான் மந்திரமாலை மந்திரமாலை என்று தெரிவிப்பார்கள். இருந்தாலும் நான் வந்து வெகு நேரமாகிவிட்டது. தந்தையார் அழைத்திருக்கின்றார். தந்தையாரை பார்க்க வேண்டும். அப்பா,
மகளே,
நான் கண்டது வான்மலையோ
ஆஹா, பலே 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 பலே.
தான் கண்டது மான்மணியோ தேன் சொட்டு மாங்கனியோ தவமோ.
நான் கண்டது வான்மலையோ தென்
தான் கண்டது மான்மணியோ தேன் சொட்டு மாங்கனியோ தவமோ.
நான் பெற்ற பாக்கியத்தில் யாருடைய பூ உலகில் தவமோ? சத்துவம் நமஸ்காரம், விஷ்ணுவதால் நமஸ்காரம்.
உங்கள் ஆசை மகள் மந்திரமாலை வணங்கி வாழ்த்துங்கள் அப்பா, வாழ்த்துங்கள்.
வாழ்க வாழ்க பல்லாண்டு என்று வாழ்த்துகின்றேன். மனமகிழ்ந்தேன்.
எதற்காக என் அதை சீக்கிரமாக அழைத்தீர்கள்?
உன்னை அதிவிரைவாக எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக அப்பா?
அதற்காக, அதாவது வாதாபி என்ன ஒரு கொடிய அரக்கன் தேவர்களை எல்லாம் அடித்து தும்சம் செய்து துன்புறுத்தி வந்தான். அப்பொழுது அவனை அழிய வேண்டும் என்பதற்காக நாங்கள் அனைத்து தேவர்களெல்லாம் என்ன செய்தோம்? ஒரு அக்கினி குண்டம் ஒன்று ஏற்பாடு செய்து அதிலே நாங்கள் ஒரு ருத்ர வீரவன்னியனை உற்பத்தி செய்திருக்கின்றோம். அந்த வன்னியனுக்கு உன்னை தேவர்களெல்லாம் விருப்பம். உன்னை பெண் பார்ப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். அவனுக்கே உனக்கு திருமணம் செய்வதற்காக வாக்கு கொடுத்து விட்டோம்.
அப்பா, சின்னம் சிறு வயதிலிருந்து எனக்கு எப்படிப்பட்ட ஆசை தெரியுமா? இந்த உலகத்தில் மணக்க வேண்டும் என்றால் ஒரே நாளில் பிறந்து ஒரே நாளில் வளர்ந்து அனைத்து பயிற்சிகளும் பெற்ற ஒரு வீர ஆண்மகனை மணக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை.
அப்படியா?
ஆமா,
அப்பேற்பட்ட வீர ஆண்மகன் பிறந்து விட்டான், உனக்காக காத்துக் கொண்டிருக்கின்றான். நீ அவனையே மனம் முடித்துக் கொள்ள வேண்டும்.
அப்படி அப்பா, ஆகட்டும், நேரம் ஆகிக்கொண்டே இருக்கின்றது, சீக்கிரமா.
ஆமா.
தேங்காய் எடுத்து கீழே நிறைய அடிச்சதெல்லாம்.
அம்பரீஷ் வேற என்ன அம்பரீஷ் ரைட் வேணுமாம்மா?
ஏந்திரா.
ஆமா.
நம்பா அதாண்டி இதை பேக் பண்ணலாம்ல.
உள்ள போய் நான் இங்க வரேன், நான் அவுக்குறேன்.
தந்தையே.